அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது மேச ராசி. பன்னிரெண்டு ராசிகள்லேயே ரொம்ப வித்தியாசமாக நான் ரொம்ப நேர்மையாக பல யோகம் உள்ள ஒரு ராசி அப்படின்னா இந்த மேச ராசி என்பர்களை சொல்லலாம். மேச லக்கணத்தில் எத்தனையோ கோடி மக்கள்கள் பிறந்திருக்கலாம். அவங்களுடைய மனம், செயல், சிந்தனை, பண்பு, கல்வி, நடைமுறை வளர்ச்சி இது எல்லாம் ஒரே மாதிரி இருக்காது, கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். நாங்கள் சொல்கிற பொதுவான பண்புகள் ஒரு சிலருக்கு ஒத்து போகலாம். இந்த மேச ராசி அன்பர்கள் முதல்ல பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு ராசியிலே மேசமானது முதல் ராசியாக அமைந்திருக்கு. ராசியில் வீட்டுக்கு சொந்தக்காரர் பார்த்தீங்கன்னா செவ்வாய். இவங்களுக்கு உச்ச வீடாக அமைந்திருப்பது சூரியன். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் பன்னிரெண்டு ராசிகளுக்கு இரண்டே கால் நட்சத்திரமாக பிரிந்திருக்கு. அதில் வந்து அஸ்வினி, பரணி, கிரு கார்த்திகை இந்த நட்சத்திரங்கள்லாம் முதல் பாதம் வரை இந்த மேசராசியில் பிறந்தவங்களாக இருப்பாங்க. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா சித்திரை மாதம் ஆரம்ப காலங்களில் பிறந்தவங்க இந்த மேசராசி என்பர்கள். மேச லக்கணத்தில் பிறந்தவங்க பெரும்பாலும் இந்த சித்திரை மாதத்தில் பிறந்தவங்களாக பெரும்பாலும் இருப்பாங்க. தள்ளி போக போக அவங்களுடைய லக்னங்கள் மாறும். மேசராசிக்காரங்க விருச்சிக ராசியில், அதாவது விசாகம் நான்காம் பாதம், அனுசம், கேட்டை, சந்திரன் சஞ்சரிக்கக்கூடிய காலம் இவங்களுக்கு சந்திராசிரமம் வரும். இந்த சமயத்தில் எந்த காரியத்தையுமே நினைத்தவுடன் செய்யக்கூடாது. மாதம் மாதம் இதை குறித்து வைத்துக்கோங்க. இந்த மேசராசி என்பவர்களுக்கு விருச்சக ராசியில், அதாவது விசாகம் நான்காம் பாதம், அனுசம், கேட்டை நட்சத்திரத்தில் வரும்போது அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் வரும். அதை வந்துட்டு கரெக்டாக குறித்து வச்சுக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கையில் வீணாக சின்ன சின்ன பிரச்சனைகள் அந்த காலகட்டத்தில் தான் வரும். அதை ஓரளவுக்கு தவிர்க்கிறதுக்கு இப்படி மாதம் மாதம் குறித்து வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த சந்திராஷ்டம நாட்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மேசராசி என்றாலே செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க எதுலேயுமே தலைமை ஏற்று செயல்படுவாங்க. முதன்மையாக இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு இயற்கையாக அவங்களுக்கு வந்து ஒரு பண்பு. முதன்மையாக வரணும், வெற்றி பெறணும். ஒரு விளையாட்டுலேயே கலந்துக்கிறாங்க அப்படின்னா முதல் பரிசு எனக்கு தான் கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணமுடைய ஒரு ராசி இந்த மேச ராசி அப்படின்னே சொல்லலாம். சுக்கிரனோட ஆதிக்கத்தில் வரக்கூடிய காலத்தில் நல்ல மனவாழ்வு இவங்களுக்கு அமையும். வாழ்க்கையில் கடைசி வரை போராடி ஜெயிப்பதற்கு சந்தர்ப்பமுள்ள ஒரு ராசி இந்த மேச ராசி. உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல விருச்சகத்தில் செவ்வாய் வரும்போது போராடி போராடி வாழ்க்கையில் பல வெற்றிகளை இவங்க சாதிப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். பேச்சாற்றல் இவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். வாழ்க்கையில் கடைசி வரை பார்த்திங்கன்னா வெற்றியை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ராசி இந்த மேச ராசி. தாய் பாசம் அதிகமாக இருக்கும். மேச லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்திங்கன்னா செவ்வாயும் சூரியனும் தீக்கக்கோள். ஆகையால் இந்த ராசிக்காரங்க கொஞ்சம் முன்கோபம், படபடப்பு இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். சாப்பிட்றது கூட பார்த்திங்கன்னா நல்லா ரசித்து ருசித்து சாப்பிடக்கூடியவங்களாக இந்த மேசராசி அன்பர்கள் இருப்பாங்க. வெளியில் கொஞ்சம் அலைஞ்சி திரிவாங்க. இது உங்களுடைய இயல்பான சுபாவம். நிலையில்லாத ஒரு சித்தம் கொண்டவர்களாகவும் இந்த மேசராசி அன்பர்கள் ஒரு சிலர் இருப்பாங்க. செவ்வாய் கோள், போர் ஆயுதங்கள் முதலியவற்றில் அதிபதி என்பதனால செவ்வாய் மேசராசிக்காரர்களுடைய உடம்புல காயங்கள் வடுக்கலாவது கொஞ்சம் ஒரு சிலருக்கு ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் அந்த மேசராசி என்பர்களுக்கு அமை. தொடர்ந்து இவங்களை பற்றி பல விஷயங்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது மேசராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மேச ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த மேசராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ஒரு சுருட்டையான முடி இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. சிறந்த ஆடை அணியறதுல சிவந்த மேனிகள் உடையவங்களாக இந்த மேசராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி மற்றவங்களுக்கு தர்மம் செய்யறது அப்படிங்கிறது இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். தர்ம சிந்தனை ஓரளவுக்கு அதிகமாகவே இந்த மேசராசி அன்பர்களுக்கு இருக்கும். கார பண்டங்களை அதிகம் விரும்பி சாப்பிடக்கூடியவங்களாக இருப்பாங்க. இரண்டாவது ஸ்தானமாகிய வாக்கு ஸ்தானம் உள்ள ஒரு ராசி அப்படின்னா இந்த மேசராசி அன்பர்களை சொல்லலாம். யாருக்காவது வாக்கு கொடுத்துட்டாங்களா அப்படின்னா அதை கடைசி வரையிலும் எப்படியாவது நிறைவேற்றணும் அப்படிங்கிறதுல ஒரு குறிக்கோள் உடையவங்களாக இந்த மேசராசி அன்பர்கள் இருப்பாங்க. பொதுவாகவே குணநலங்களை தவிர உங்களுடைய தசாபுத்தி உங்களுடைய ஜாதகத்தில் என்ன மாதிரி இருக்குது அப்படின்னா தான் கரெக்டாக கணிச்சு சொல்ல முடியும். இங்கே சொல்வது எல்லாமே கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். ஏன்னா உங்களுடைய ஒரு சிலருக்கு பொருந்தி போகும், ஒரு சிலருக்கு முன்ன பின்ன இருக்கும். சரி, இவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற ஏழு நாட்களும் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற நாட்களில் இந்த மேசராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் கொஞ்சம் துணிச்சல் நிறைந்த வாரமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய வேலையை நீங்கள் அதிக அக்கறையோடு இந்த டைம் செயல்படுவீங்க. அதனால் மற்றவங்க மத்தியில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பாராட்டுக்குரிய ஒரு நபராக நீங்கள் வலம் வருவீங்க. தேவையில்லாமல் யாராவது உங்களை சின்ன சின்ன பிரச்சனையில மாட்டி விடலாம் அப்படின்னு நினைப்பாங்க. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் வீண் பிரச்சனையில் மாட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. நம்மளுடைய உறவுகள் தானே, நம்மளுடைய நண்பர் தானே அப்படின்னு சொல்லி நீங்கள் கொஞ்சம் கவனக்குறைவாக இருந்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனையில் மாட்டிக்குவீங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்தவங்களுடைய விஷயத்தில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் தலையிட வேண்டாம். அப்படி நீங்கள் தலையிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கே சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை அமைந்துடும். அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருங்க. எதிரிகளுடைய சூழ்ச்சி வலையில மாட்டிக்காதீங்க. எதிரிகள் உங்களை பார்த்தாலே நடுங்குவாங்க. இருந்தாலும் இந்த காலகட்டம் அவங்களே சின்ன சின்ன சூழ்ச்சி வலையில உங்களை மாட்டி வர்றதுக்கான ஒரு சூழ்நிலையில இருக்குது. எதிரிகள் யார், நண்பன் யார் அப்படின்னு அறிந்து செயல்படுறது நல்லது. கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக வருகின்ற நாட்கள் இந்த மேசராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களை பார்த்தாலே நடுங்கின உறவுகள்லாம் இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளை உண்டு பண்ணுவாங்க. கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய எதிரிகள் உங்களை பார்த்தாலே நடுங்குற அளவுக்கு சில சம்பவங்கள் இந்த காலத்தில் செஞ்சிருவீங்க. ஆனால் வேலை செய்கிற இடத்துலையும் சரி, வியாபாரம் செய்கிற இடத்துலையும் சரி, இந்த வாரம் உங்களை பார்க்கும்போதே எல்லோருக்குமே ஒரு விதமான மனதில் ஒரு நடுக்கம், ஒரு விதமான பயம் இருக்கும். ஏன்னா எப்பவுமே நீங்கள் தான் நீதி நிர்மான்களை எப்பயும் ஏதாவது ஒரு பிரச்சனையில் அவங்க ஏதாவது ஒரு இதெல்லாம் மாட்டியிருப்பாங்க, அதை ஞாபகம் வச்சுட்டு கரெக்டாக இந்த டைமில் சொல்வீங்க. அதனால் கொஞ்சம் துணிச்சல் இந்த வாரம் சிறப்பாக இருக்குது. இருந்தாலும் எதிரிகளுடைய சூழ்ச்சி வலையில் கொஞ்சம் மாட்டிக்காதீங்க, கவனமாக இருங்க. அதிரடியான சம்பவங்கள் ஒன்று இந்த வாரத்தில் நடக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா அந்த சம்பவத்துக்கு தலைவரே நீங்கள் தான். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க, நீங்கள் போய் பிரச்சனையில் மாட்டிக்காதீங்க. அது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா வருகின்ற வாரம் ரொம்ப சிறப்பான வாரமாக இந்த மேசராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எதிரிகளை சமாளிக்கிற அளவுக்கு உங்களுடைய திறமை இருக்கணும் அப்படின்னா வாராகி அம்மனை வழிபட்டுட்டு வாங்க, உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதனால் எதிரிகளை எப்படி சமாளிக்கணும் அப்படிங்கிறத ஓரளவுக்கு வாராகி அம்மன் உங்களுக்கு உணர்த்துவார். அதனால் வருகின்ற நாட்களில் நீங்கள் தொடர்ந்து வாராகி அம்மனை வழிபடுறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய மனோதைரியம் அதிகரிக்கும். எதிரிகளுடைய சூழ்ச்சி வலையிலிருந்தும் உங்களால் தப்பிக்க முடியும். அதனால் வாராகி அம்மனை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுக்கு வாராகி அம்மனை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா வாராகி தாயை போற்றி போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள், கண்டிப்பாக நடைபெறும். மேச ராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற நாட்களில் கேது பகவான் ஏப்ரல் இருபத்தி ஆறு முதல் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். இந்த வருகின்ற நாட்களில் குரு பகவான் மூணுல சஞ்சரிக்கிறார். அதனால் இந்த இது நாள் வரையிலும் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். குடும்பத்தில் கூட எதிர்பார்த்த ஒரு நல்ல விஷயம் இந்த காலகட்டத்தில் நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஷேர் மார்க்கெட்டிங் துறையில் முதலீடு போட்டவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். உறவுகளுக்கிடையே இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமையை வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே வருகின்ற நாட்களில் பூர்த்தியாகும். பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. பணப்புழக்கம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக வருகின்ற நாட்கள் இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வரி வரவேண்டிய பணம் இந்த காலகட்டத்தில் வசூலாகும். ஏப்ரல் இருபத்தி ஆறு முதல் அங்குள்ள ராகு உங்ககிட்ட போட்டி போட்டு நிறைய நன்மைகளை தர இருக்கிறார். அதனால் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். பணியில் இருந்த பிரச்சனையும் ஓரளவுக்கு முடிவுக்கு வரும். ஒரு சிலர்லாம் வெளிநாட்டுக்கு போகலாம், வெளிநாட்டுக்கு சென்று படிக்கலாம், வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகலாம் அப்படின்னு முயற்சி பண்ணுவீங்க. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இந்த வருகின்ற நாட்களில் நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். மனை வாங்கலாம்னு நினைக்கிறவங்களுக்கு மனை வாங்கலாம். வண்டி வாகனம் வாங்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வாங்குறதுக்கான யோகம்லாம் இருக்குது, முயற்சி பண்ணுங்க. ஜென்ம ராசிக்குள்ளே சூரியன் நாலுலையும் செவ்வாய் எட்டுலையும் சனி பார்ப்பதனால கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்கும், உழைப்பும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கும். கூடுதலாக கொஞ்சம் உழைப்பை போட்டிங்கன்னா வருகின்ற நாட்கள் ரொம்ப பலனை அதிகமாக எதிர்பார்க்கலாம். ஏப்ரல் இருபத்தி ஆறில் கேது பகவான் உறவுகளால் சின்ன சின்ன சங்கடங்களை உண்டாக்குவார். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களில் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் சுகஸ்தானத்தில் சூரியன் ஜென்ம ராசிக்குள்ளேயும் சஞ்சரிக்கிறதுனால செயலில் சின்ன சின்ன தடுமாற்றங்கள் வரும். உடல் ரீதியாக ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. அதனால் முடிந்தால் சின்ன பிரச்சனையாக இருக்குது அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி விட வேண்டாம். ஏதாவது சின்ன பிரச்சனையாக இருக்கக்குள்ளேயே உடனடியாக மருத்துவர்கிட்ட சென்று ஆலோசனை பெறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி ஒரு அளவுக்கு வருகின்ற நாட்கள் எந்த பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஒரு திறமை உள்ள ஒரு நபராக நீங்கள் இனி வலம் வர போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம். ஏப்ரல் இருபத்தி ஆறு முதல் ராகுவாலும் ரொம்ப நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். முடங்கி கிடந்த தொழிலெல்லாம் ஓரளவுக்கு வருமானம் கிடைக்கும். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய வாராகி அம்மனை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப அமோகமாக இருக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.